மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு தனி வீடு, ஒரு புது வீடு, 2 BHK car பார்க்கிங்கோட ஒரு அட்டகாசமான ஏரியாவில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸ் எடப்பாளையத்தில் வந்திருக்கோம். எடப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் ஒரு அழகான ஒரு சிஎம்டி அப்ரூவ்ட் ஜோனில் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு வீடு, புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மகளே, நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க ஒரு தனி வீடுங்க, புது வீடு. சுற்றியில் வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா, தண்ணி வளம் உள்ள ஏரியா, சுத்தமான காற்றோட்டம், சுகாதாரமான தண்ணி. இதுக்கு 100% ரெட்ஹில்ஸு, அலமாதி இந்த சரௌண்டிங் வந்து மிக சூப்பரான ஏரியாங்க. அதே சமயம் டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட், சிஎம்டி அப்ரூவ்டோடு இந்த ஏரியாவில் கிடைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் சிஎம்டி அப்ரூவ்டு கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி சிஎம்டி அப்ரூவ்டோடு இருக்குது. ஒரு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் அழகான ஒரு உட்டன் ஒர்க்கு, ஃப்ரண்ட்டில் ஒரு அழகான கார் பார்க்கிங்கு, வுட்டில் ஆன ஒரு அழகான வாசக்காலுங்க. எவ்வளோ வெளிச்சம் இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ப்ராடான பெரிய ஹாலு, ஒரு டிவி கபோர்டு இருக்குது, ஃபால் சீலிங் இருக்குது. இது வந்து ஒரு நார்மல் பெட்ரூமுங்க. நம்ம கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பெட்ரூமு. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்லாப்ஸ்லாம் கொடுத்து நிறைய பொருள் வைக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குதுங்க. சவர்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து பக்காவாக அந்த வீடை கட்டியிருக்காங்க. ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தரமான ஒரு கிச்சனுங்க. நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்கும், வெளிச்சமாகவும் இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும், நிறையா பொருளும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து ஹால் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. எல்லா பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஸ்பேசியஸாகவும் நல்லா வெளிச்சத்தோடு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. எவ்வளோ வென்டிலேஷன், எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணியிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
அப்படியே வெளியே வந்தோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கூண்டெல்லாம் கொடுத்து நல்லா கைப்பிடியெல்லாம் கொடுத்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மேலேயும் கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்று வட்டாரங்களில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி பாருங்கள். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 41 லட்சம் ரூபாங்க. 820 சதுரடி லேண்ட் ஏரியா, 900 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. சுற்று வட்டாரங்களில் வீடுகள் வந்துருச்சு பாருங்கள். வீடுகளில் மக்கள் குடி வந்துட்டாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி மக்கள்.